ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ராதா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பேபிஸ் ஃபோன் பண்ணி சில பல ஐட்டம்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அது என்னென்னு உங்களுக்கும் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பால் சாக்லேட். இது உள்ள சாக்லேட் தான் இருக்குது. சாக்லேட் இருக்குது, உள்ள ஒரு சின்ன பைக் மாதிரி இருக்குது. இது சாப்பிட்டுட்டு திரும்ப பூட்டி வச்சுட்டு பசங்க விளையாடலாம், அதுக்காக தான் இது. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்ச். இந்த வாட்ச் வந்து நைன்டிஸ் கிட்ஸில் பார்த்துருப்பீங்க, ஆனால் அது வேற மாதிரி இருக்கும். இப்போ வந்துருக்கிற வாட்ச் இந்த மாதிரி. இங்கே வந்து சாக்லேட்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா? இது வந்துட்டு வீல் தெரியுதா? வீல். இது உள்ள சாக்லேட் இருக்குது, இது உள்ள சாக்லேட் இருக்குது. நான் வாங்கியிருக்கிற எல்லா பொருளுமே உள்ள சாக்லேட் இருக்கும். அதுக்கப்புறம் இது விளையாடலாம். அதுக்காக தான் என்னோட பேபிஸ் வந்து இதே வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாருங்க, அம்பர்லா சாக்லேட். அம்பர்லா இங்கே பார்த்தீங்களா கொடை இருக்கு, அம்பர்லா. இது உள்ள வந்துட்டு ஐஸ்கிரீம் இருக்கு, ஃபுல்லாகவே ஐஸ்கிரீம் இருக்கு. இங்கேருந்து இங்கே வரையும் ice cream, cone ice cream இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஐஸ்கிரீம். நெக்ஸ்ட் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு இதுதான்
நான் புறப்படுறப்ப சாயந்தரம் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல போனேன்னா ஊர் போய் சேர ராத்திரி ஆயிடும்.
கேண்டி. கேண்டி வந்து வேற ஒரு பேரில் இருக்குது கேண்டி. ஆனால் கேண்டி தான். உள்ளே வந்து சாக்லேட்டு பொம்மை எல்லாம் இருக்கும்.
நான் ஊரை
க்யூட்டாக இருக்குல்ல பாருங்க.
இல்ல, ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா உங்க வீட்டுல படுத்துட்டு காலையில போலாம்.
அவ்வளோதான், இவ்வளோதான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறையா சொன்னாங்க, அதெல்லாம் இன்னும் வாங்கலை. அதை இது இது மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
போற மாதிரி ஐடியா.
எப்படி இருக்குன்னு லைக் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.